கோமதிக்காக முத்துவேல் சக்திவேலை அரைஞ்சதில் தப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க அன்பு உறவுகளே. அடுத்தடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போது நம்ம அதற்கான ப்ரிடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக தான் வந்து விருந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. கோமதிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களோட பசங்க மருமக எல்லாருமே ஹெல்ப் பண்ணி வச்சுக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இங்கே கோமதி வந்து அவங்க அண்ணங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க. என்ன இன்னுமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு வாசலை வாசலை எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம பாண்டியனுக்கு ஒரே சிரிப்பாக தான் இருக்கு. அதே சமயம் சக்திவேல் முத்துவேலுக்கிட்ட, அண்ணே நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மெதுவாக வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி கோமதி வீட்டுக்கு விருந்து சாப்பாடு போகிறதுக்கு எனக்கு துளியளவு கூட விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு எனக்கும் தான் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அப்புறம் எதுக்கு நம்ம நம்ம போகணும், அங்கே வரலேன்னு சொல்லிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாரியை கூப்பிட்றாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு, ஏ சக்தி கொஞ்சம் அமைதியாக இருடா, யாருக்காக, எல்லாம் அம்மாக்காக தான், விருப்பமே இல்லாமல் அம்மாக்காக தான் இதெல்லாம் பண்ண பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அம்மா வந்து எல்லாத்துக்கும் தான் ஆசைப்படும், இதோட அப்படியே நிப்பாட்டிருமா, அடுத்தடுத்து வந்து இன்னும் நிறைய ஆசையை வைக்கும், எல்லாம் மகளை பற்றியாக தான் இருக்கும், எல்லாத்தையும் நம்ம செஞ்சிட்டு இருந்தால் நம்ம மரியாதை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்து அம்மா இதுக்கப்புறம் பண்ணாது, அம்மா ரொம்பவே கெஞ்சி கேட்டுச்சுல, இந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து உறுதியாக வந்து சொல்லிடுறாரு. இங்கே சக்திவேலுக்கு செம கடுப்பாக தான் இருக்குது. அண்ணன் பண்ணுறது கொஞ்சம் கூட வந்து சரியே கிடையாது, விட்டால் அண்ணன் வந்து அவங்க பக்கம் போயிடும் போலையே, அப்படி தான் நடக்கிறத பார்க்கும்போதெல்லாம் இருக்குது. எல்லாம் மக மேலே இருக்கிற பாசத்தினால தான் இப்படி ஆத்தா பேச்சை கேட்குற மாதிரி எல்லாமும் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு போயிட்டு இருக்கிறாரு சக்திவேல். முதல் தடவை கோமதி வீட்டுக்கு போகிறோம், வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பழங்கள் எல்லாம் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே வேலு குடும்பம் போகிறாங்க. இங்கே கோமதிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாசல்லையே நின்று குடும்பத்தை வந்து வரவேற்று தான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா வீராப்பா விட்டுட்டு வந்தவங்கள வாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து கூப்பிட்றாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜி கோமதிக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ராஜி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை வந்து அப்பா வாங்கப்பா, நீங்கள் வந்தது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராஜியை பார்த்தோம் நம்ம முத்துவேல் கொஞ்சம் லைட்டாக ஸ்மைல் பண்ணுறாங்க. ஆனால் சக்திவேலுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே சுத்தமாக பிடிக்கல. ஏன்டா வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஏதோ ஒரு கோவத்தோட தான் அந்த இடத்துல வந்து முகத்தை வச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்கிறாரு. இப்படியே நின்றுட்டு இருந்தால் எப்படி, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் கையை பிடிச்சி இங்கே வந்து உட்காருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐயோ டைம் ஆயிடுச்சு, பாவம் அண்ணங்களுக்கு வந்து பசிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் எடுத்து போட்டு அண்ணன் வாங்கினே சாப்பிட வாங்கினே அப்படின்னு சொல்லிட்டு முக்கால்வாசி அவங்க அண்ணங்களை தான் வந்து கவனிக்கிறாங்க. இங்கே இங்கே அப்பத்தா இருந்துக்கிட்டு, கோமதி உங்கள் அன்னைங்க மட்டும்தான் உனக்கு கண்ணு தர்றாங்க போல், மற்ற நாங்களாம் வந்து என்ன கண்ணுக்கே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, ஏ நீங்களாச்சும் என்கிட்ட வந்து எப்போவாச்சும் ஒரு டைமாச்சும் பேசுகிறீங்க, என் அண்ணங்க எத்தனை வருஷம் ஆச்சு என்கிட்ட வந்து இப்படி பேசி, என் வீட்டுக்கு முதல் டைம் அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்கள நான் நல்லபடியாக கவனிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த சுகன்யாவும் அமைதியாக இருக்கிற மாதிரி இல்லை, அப்பப்போ அவங்களோட சுயரூபத்தை காட்டிகிட்டே தான் இருக்கிறாங்க, தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பழனிக்கு வந்து கோவம் தான் வருது. இந்த சுகன்யாவெல்லாம் என்ன தான் பண்ணுறது, திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா முணுமுணுத்துட்ருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோமதி அவங்க அண்ணங்க சாப்பிட்ற அழகை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவேல் கொஞ்சம் கூட வந்து தயக்கம் இல்லாமல் கோமதி கிட்ட வந்து உண்மையாகவே எல்லாமும் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கோமதி சமைச்சது ரொம்பவே பிடிச்சி போயிருக்குது. மனசுக்குள்ளேயே சக்திவேல் வந்து யோசிக்கிறாரு, இத்தனை வருஷம் ஆனாலும் கோமதி நமக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே வந்து செஞ்சு வச்சிருக்குது, அதே அதே கைப்பக்குவம் அதே அதை விட அதிகமாகவே வந்து இதில் சுவை இருக்குது அப்படின்லாம் வந்து மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஸ்டன்னாகி தான் வந்து சக்திவேல் முத்துவேல் வந்து இருக்கிறாங்க. இங்கே அந்த டைமில் வந்து நம்ம அப்பத்தா இருந்துக்கிட்டு, என்னப்பா உங்கள் தங்கச்சி செஞ்ச சமையலில் அப்படியே வந்து மயங்கிட்டீங்க போல், என்ன அதே கைப்பக்குவமா, அதை விட இப்போ இன்னும் அதிகமாக டேஸ்ட்டாக இருக்குதா, எல்லாம் எதனால், எல்லாம் உன் தங்கச்சி உங்கள் மேலே வச்சுருக்கிற பாசம்தான் அதிக சுவையை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துக்கிட்டு, ஆத்தா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, சீக்கிரம் சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம், டைம் ஆச்சு, வேலை இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோ கோமதி இருந்துக்கிட்டு போயிட்டு அப்பத்தா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, அம்மா எனக்கு என் கையால் அன்னைங்களுக்கு ஊட்டி விடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தாக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. கோமதி அவ்வளோதானே, இதுக்கு எதுக்கு நீ பயந்துட்டு இருக்கிற, இங்கே பாருங்கப்பா, கோமதி வந்து உங்களுக்கு அவள் கையால் ஊட்டி விடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாளாம், அதை மட்டும் கொஞ்சம் கோச்சிக்காமல் ஒரு வாய் மட்டும் வாங்கிக்கிட்டிங்கன்னா அவளும் சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேலுக்கு செம காண்டாகுது. இப்படியே விட்டால் ஆத்தா வந்து இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து விட்டுரும் போலயே, எக்காரணம் கொண்டு நம்ம இந்த குடும்பத்தோட ஒன்று சேரவே கூடாது, ஆனால் அண்ணனை வந்து நம்பவே முடியாது, அவரை அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது, நம்மளையே வந்து கை கழுவி விட்டுருவார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு, ஆத்தா நீ தேவையில்லாத வேலைலாம் பார்த்துட்டு இருக்காத, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இங்கே விருந்துக்கு வந்ததே பெருசு, இதில் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவ்வளோதான், இந்த நிமிஷமே நான் வந்து கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் அப்பத்தா முகமே வந்து வாடி போயிடுது. அதே மாதிரி கோ கோமதியும் ஒரு மாதிரி சோகமாக ஆயிடுறாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு, ஆத்தா இதில் என்ன இருக்குது, விருந்துக்கே வந்தாச்சு, ஒரு வாய் ஊட்டி விடுறனால என்ன ஆக போகுது, ஊட்டி விட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு, அண்ணே என்னண்ணே நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஏ சக்தி கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா நல்லா கையில் சாப்பாடு அள்ளி நம்ம முத்துவேலுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. முத்துவேலும் ரொம்பவே சந்தோஷமாக வந்து வாங்கிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி வந்து சக்திவேலுக்கு தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு அள்ளி ஊட்டுறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் சக்திவேல் பொறுத்துக்க முடியாமல் சாப் அப்படியே தட்டி விட்றாங்க கோமதி கையை. சாப்பாடெல்லாம் சிந்திடுது. இதை பார்த்து எல்லாருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. கோமதி ரொம்பவே கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்துவேலுக்கு கோவம் வந்து சக்திவேலை செம்மையாக திட்டிடுறாங்க. ஏண்டா சக்தி, உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா? உன்கிட்ட சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன், தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணாத, சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே சொன்னேன். இப்போ எதுக்காக இப்படிலாம் வந்து முரட்டுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கிற? பாவம் இல்லையா, பாரு கோமதி முகம் எப்படி வாடி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதோட ஆத்தா முகத்தை பாரு, ஏன்டா அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவேலை வந்து எதிர்த்து பேசி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணே நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு எந்த சாப்பாடும் தேவையில்ல, நான் கிளம்புறேன். எல்லாம் நீ எதுக்காக பண்ணிகிட்டு இருக்கிற? எல்லாம் ஆத்தாக்காகவா பண்ணிக்கிட்டு இருக்கிற? நல்லா தெரியும் உன்னோட பிளான் என்னன்னு சொல்லிட்டு தெரியும், எல்லாம் உன் பொண்ணுக்காக தான். என்ன இருந்தாலும் உன் பொண்ணு பாசம் வந்து உனக்கு இல்லாமலையா இருக்கும்? என்னென்னமோ சொன்னேன், இப்போ ஆளே மாறிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு சக்திவேல இருந்துக்கிட்டு. முத்துவேல இருந்துக்கிட்டு, என்னடா பேசிகிட்டு இருக்கிற, யாருக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு நிதானத்தில் தான் பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாம் நான் தெளிவாக தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நீ பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்போது இங்கே விருந்துக்கு வந்திருக்கிற நாளை பின்ன வந்து அவங்களோட நீயும் உறவாடலாம் சொல்லிட்டே தானே ஒரு எண்ணத்தில் இருக்கிற. உன் தங்கச்சிக்கும் உன் பொண்ணுக்கும் வந்து விட்டால் சொத்தை எழுதி தந்துருவ போல, சரியான ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி வந்து சக்திவேல் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அப்பத்தா இருந்துக்கிட்டு, ஏண்டா சக்தி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் எல்லாருமே ஒன்றா சந்தோஷமாக இருந்தா ஏன்டா இப்படி நீ பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் வந்து ரொம்பவே எல்லை மீறி பேசினனால இங்கே பார்த்தீங்கன்னா கோமதி தாங்கிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறி அழுகுறாங்க. கையெடுத்து கும்பிட்றாங்க. அண்ணே எனக்கு வேறு எந்த ஆசையும் இல்லை, உங்களோட வந்து நான் உறவாடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து எனக்கு பேராசைலாம் இல்லை, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த ஒரு விஷயத்தில் ஆசைப்பட்டேன், நீங்களும் வந்துட்டீங்க, அப்புறம் ஏன்னா இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே சக்திவேல் இருந்துக்கிட்டு, நீ எல்லாம் ஒரு ஓடுகாலி, நீ எல்லாம் பேசலாமா, உன்னை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமாக தான் வருது. கோமதி சக்திவேல் பேசினதை தாங்கிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கியே விழுந்துடுறாங்க. அப்புறம் எல்லாருமே பதறி போயிட்டு கோமதியை கோமதியை வந்து உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து வந்து கொஞ்சம் சரி பண்ணி அவங்கள வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சக்திவேல் வாயவே மூடுற மாதிரி இல்லை. எல்லாருமே சொல்லியும் பார்த்தீங்கன்னா சக்திவேல் ரொம்பவே ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு அந்த இடத்துலையே சக்திவேல் கன்னத்துலேயே பல்லார்னு ஒரு அறையை வச்சாங்க. நானும் பார்த்துட்ருக்கிறேன், எதுக்காகடா ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்குது நீ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சக்திவேல் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவேல் பதறி போயிட்டு, கோமதி இப்போ உனக்கு சரி நல்லாதாம்மா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நீ எதுக்குமா கவலைப்படுற, அண்ணே உன் கூட பேசாமல் மட்டும்தான் இருக்கிறேன், ஆனால் அண்ணன் மனசில் நீ எப்போதுமே இருக்கிற தெரியுமா, சும்மா பிடிவாதத்தனத்தினால தான் இத்தனை வருஷமாக உன்னை ஒதுக்கி வச்சுட்டேன், எல்லாம் என் கூட இருக்கிறால இந்த சக்திவேல், இவன் பேச்சை கேட்டு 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 அப்படியே நானும் வந்து உன் மேலே நிறைய விருப்பம் வந்து காட்டிட்டேன், இனி வந்து நான் அப்படி இருக்க தயாராக இல்லை, இனிமே வந்து உன்னை எக்காரணம் கொண்டு நான் வந்து ஒதுக்கி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் இருந்து கூட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே கோமதிக்கு அப்பத்தாக்கு இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ச சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சக்திவேல் தலையில் அப்படியே இடி விழுந்தாப்புல இருக்குது. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு முத்துவேல் சொல்கிற விஷயத்த நம்பவே முடியலை. அண்ணே உண்மையாக தான் சொல்கிறீங்களா, இனி என்கிட்ட வந்து எப்போதும் போல் நல்லா பேசுவீங்களா, என்கிட்ட முன்னாடி எப்படி இருந்தீங்க, எவ்வளோ பாசத்தை காட்டுனீங்க, அந்த அதே பாசத்தை இனி காட்டுவீங்களா என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கோமதி நீ காண்றது ஒன்றும் கனவு கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன், என்ன உன்னை இப்போ வரைக்கும் என் மனசில் சுமந்துட்டு தான் இருக்கிறேன். எப்படி ராஜி எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நீயும் எனக்கு. நீ போனதுக்கப்புறம் ராஜியை தான் நான் என் உயிராக வளர்த்தேன், ஆனாலும் நீயும் எனக்கு உயிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே எங்கள் கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியும்னே, நீங்கள் என் மேலே வச்ச பாசம் வந்து எவ்வளோ உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு, என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் என்னை ஏற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஓரத்தில் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எனக்கு இது போதும்னே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு எல்லாம் நடிப்பு, எல்லாம் சொத்துக்காக தாண்டி ஓடுகாலி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, டே குமரவேல் இனியும் எதுக்கு நம்ம இந்த வீட்டில் நின்றுட்டு இருக்கிற, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணே அப்படி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சக்திவேலை வந்து கூப்பிட்றாங்க. சக்திவேல் வந்து போயிடுறாங்க. சக்திவேல் நம்ம கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தேவையில்லாமல் அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே என்னால் பிரச்சனை வந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீ எதுவும் ஃபீல் பண்ணாத கோமதி, அந்த சக்திவேலை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாமல் இரு, சாப்பிட்டாச்சுல நம்ம எல்லாருமே கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முத்துவேல் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோமதி இருந்துக்கிட்டு அண்ணே ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ சரி கோமதி, உனக்காக இருக்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு போன சக்திவேல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல குமரவேலு, அவங்க பெரியப்பா வந்து ரொம்பவே மாறிட்டாரு, அவரோட புத்தியை காமிச்சிட்டாரு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. அட ஆமாப்பா, நான் கூட நினச்சி கூட பார்க்கல, சும்மாவே விடக்கூடாது, இப்படியே போனால் அவ்வளோதான், நம்மளை வந்து ரோட்டுக்கு அனுப்பிடுவாங்க போலயே.
இன்னைக்கு வரட்டும், அவங்க எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட தான் இருக்கிறாங்க. கோமதி வீட்டில் உள் வீட்டில் இருந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே முத்துவேல் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோடு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னமும் பரபரப்பான பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.